வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெரியபாளையம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் T J Govindarajan, M S K Rameshraj பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் ஊராட்சியில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்ட முகாம் எல்கேஎஸ் திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பெரியபாளையம் ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதில் பதினைந்து துறைகளின் முப்பத்தி ஐந்து சேவைகளை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சிக்கு ஊத்துக்கோட்டை தாசில்தார் ராஜேஷ்குமார் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குணசேகரன், மணிசேகர், எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பி ஜே மூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் பொது மக்களிடம் இருந்து பல்வேறு துறைகளை சேர்ந்த அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் வக்கீல் அன்புவாணன், ஏ வி ராமமூர்த்தி, பாசே குணசேகரன், V P Ravikumar, K V Lokesh, Enambakkam Sampath, P N Ravichandran, வக்கீல்கள் சீனிவாசன், முனுசாமி, திருநிலை, டி கே முனிவேல், வடமதுரை அப்புன், மொய்தீன் பாய், இளைஞர் அணி T G T M Karthik, Vadamadurai Parthiban, Thandalam Ravi மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் வசந்தகுமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.